யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு ராணுவ நடவடிக்கை உலகத்தோட தலையெழுத்தையே மாத்திடுச்சுன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம பார்க்க போறது அப்படி ஒரு கற்பனை கதை தான். ஆனா இதுக்கு பின்னாடி சொல்லப்படுற காரணங்கள், அடேங்கப்பா, அதுதான் நம்மள ரொம்பவே யோசிக்க வைக்க போகுது. சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இந்த கதை ஏதோ அரசியல் விவாதத்துலலாம் ஆரம்பிக்கல, நேரா ஆக்ஷன்ல இறங்குது. நடு ராத்திரி எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாட்டோடைய தலைநகர் மேல ஒரு பயங்கரமான ராணுவ தாக்குதல் நடக்குது. சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன்.
பாத்தீங்களா, இது எவ்ளோ ஒரு வேகமான தாக்குதல்னு. வெறும் வெறும் சில மணி நேரம்தான், அதுக்குள்ள ஒரு நாட்டுடைய ஒட்டுமொத்த தலைமையும் காலி, எல்லாம் ஒரு சொடக்கு போடுற நேரத்துல முடிஞ்சு போச்சு.
இந்த தாக்குதலோட ஆரம்பம் எவ்வளவு பெரிய லெவல்ல இருந்திருக்குன்னு பாருங்க. 150க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள். நினைச்சு பார்க்க முடியுதா? வெனிசுவேலாவோட வான் பாதுகாப்பு, முக்கியமான ராணுவ தளங்கள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா குறி வச்சிருக்காங்க. இது சும்மா ஒரு வார்னிங் மாதிரி இல்ல, இது ஒரு முழுமையான ஆக்கிரமிப்பு.
இப்போதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். நாம இவ்ளோ நேரம் கராகஸ்ல நடந்த போர்க்களத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? ஆனா இப்போ பாருங்க, சீன் அப்படியே கட்டாயி அமெரிக்கால இருக்கிற ஒரு கோர்ட் ரூமுக்கு போகுது. என்னடா இது, போர்க்களத்துல இருந்த ஒருத்தர் எப்படி இங்க கோர்ட்டுக்கு வந்தாரு?
அப்போ இந்த மொத்த ஆபரேஷனுக்கும் அமெரிக்கா சொன்ன ஒஃபிஷியல் ரீசன் என்ன தெரியுமா? அவங்க சொன்னது ஜனாதிபதி மதுரோ மேல ரொம்ப சீரியஸான போதைப் பொருள் கடத்தல் வழக்குகள் இருக்குன்னு தான். ஆனா மதுரோ இத சும்மா விடல. கோர்ட்ல முதல் தடவையா ஆஜரானப்பவே இந்த எல்லா குற்றச்சாட்டையும் மொத்தமா மறுத்துக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னா, இது சட்டப்படி நடக்கிற கைது இல்ல, இது அப்பட்டமா என் மேல நடத்தப்பட்ட ஒரு போர் அப்படின்னு வாதாடினாரு. சரி, இந்த போதைப் பொருள் கடத்தல் கதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுதான் உண்மையான காரணமா, இல்ல இதுக்கு பின்னால வேற ஏதாச்சும் பெரிய காரணம் ஒளிஞ்சிருக்கா? அந்த உண்மையான நோக்கத்தை நாம தெரிஞ்சுக்கணும்னா நாம வெனிசுலாவோட பூமிக்கடியில என்ன புதைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். வெனிசுலால எண்ணெய் வளம் ஜாஸ்திங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த நம்பர்ஸ பாருங்களேன், அடேங்கப்பா, உலகத்திலே நம்பர் 1 இடத்துல இருக்கு. சவுதி அரேபியாவை விட அதிகம். ஏன், மொத்த மத்திய கிழக்கு நாடுகளையும் சேர்த்தா கூட அதை விட அதிகமான எண்ணெய் வளம் வெனிசுலா கிட்ட இருக்கு.
ஆனா ஒரு நிமிஷம், எல்லா எண்ணெயும் ஒண்ணு கிடையாது. வெனிசுலா கிட்ட இருக்கிற எண்ணெய்க்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அதுக்கு பேரு ஹெவி க்ரூட் ஆயில், அதாவது கனரக கச்சா எண்ணெய். அமெரிக்காவோட சுத்திகரிப்பு ஆலைகளுக்கு இந்த வகை எண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கதான் அசல் மேட்டரே இருக்கு. அமெரிக்காவோட ரிஃபைனரிஸ் எல்லாமே வெனிசுவேலா கிட்ட கொட்டி கிடக்கிற இந்த ஹெவி க்ரூட் ஆயில சுத்திகரிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி தான் பிரத்யேகமா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய எக்கனாமிக் டிபெண்டன்சி இல்லையா? அவங்களுக்கு இது வேணும்.
ஆனா கதை வெறும் எண்ணெயோட முடியல. அதுக்கு மேல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. என்னன்னா, அந்த எண்ணெய வாங்கவும் விற்கவும் எந்த கரன்சியை யூஸ் பண்ணணும், அந்த இடத்துல தான் அசல் சண்டையே ஆரம்பிக்குது.
இதுக்கு பேரு தான் பெட்ரோ டாலர் சிஸ்டம். இதுதான் அமெரிக்காவோட குளோபல் பவரோட அடித்தளமே. சிம்பிளா சொல்லணும்னா, உலகத்துல எந்த நாடு என்ன வாங்கணும்னாலும் அவங்க கையில அமெரிக்கா டாலர் இருந்தே ஆகணும். இதனால அமெரிக்கா டாலருக்கான டிமாண்ட் எப்போதுமே இருந்துட்டே இருக்கும். இந்த நிலைமையில வெனிசுவேலா என்ன செஞ்சது தெரியுமா? அவங்க இந்த டாலர் சிஸ்டத்தையே பைபாஸ் பண்ணி சீன யுவான், யூரோ, ரஷ்ய ரூபிள்னு மத்த கரன்சிகள்ல எண்ணெயை விற்க ஆரம்பிச்சாங்க. இது அமெரிக்காவோட பொருளாதார அஸ்திவாரத்து மேல விழுந்த ஒரு நேரடி அடி மாதிரி. இதே மாதிரி முன்னாடியும் நடந்திருக்கு. இது ஒன்னும் புதுசில்ல. வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பார்த்தா, யாரெல்லாம் இந்த டாலரை எதிர்க்கிறாங்களோ அவங்க நாட்டுல வெளிநாட்டு தலையீடு நடந்திருக்கு. ஈராக்ல சதாம் ஹுசேன், லிபியாவுல கதாஃபி, இப்ப வெனசுவேலால மதுரோ. இது ஒரு மாதிரி பேட்டர்னா தெரியல, இது ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் இருக்கு.
கடைசியா இந்த மொத்த சம்பவத்தையும் நாம ஒரு பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் செஸ் கேமோட ஒரு பகுதியா தான் பார்க்கணும். இது வெறும் வெனசுவேலாவை பத்தின கதை இல்ல, இது உலக அளவுல மாறிட்டு வர கூட்டணிகளை பத்தின ஒரு முக்கியமான விஷயம்.
பாருங்க, வெனிசுவேலா இந்த ஆட்டத்துல தனியா இல்ல. அவங்க அமெரிக்காவுக்கு எதிரா ஒரு புது கூட்டணியில கொஞ்சம் கொஞ்சமா தங்களை இணைச்சிட்டு இருந்தாங்க. பிரிக்ஸ் மாதிரியான கூட்டமைப்புகள்ல சேர்ந்து அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ற ஃபைனான்சியல் சிஸ்டத்துக்கு ஒரு மாற்று அமைப்பை உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒரு பக்கம் இப்படி புதுசு புதுசா கூட்டணிகள் உருவாகிட்டு இருக்கு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா, சர்வதேச சட்டங்கள், அமைப்புகள் இதுல இருந்தெல்லாம் தன்னை விலக்கிக்கிட்டு இருக்கு. இது ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்கிறது சும்மா தற்செயலான விஷயமா இருக்குமா?
அப்போ இந்த ஆதாரம் நமக்கு என்ன சொல்ல வருது? இது வெறும் ஒரு நாட்டோட கதை மட்டும் இல்ல. இது நம்ம உலகத்தோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு ட்ரெய்லர் மாதிரி. இனிமே இயற்கை வளங்களுக்காக நாடுகள் இப்படி பலாத்காரமாக கைப்பற்றப்படுமா? இதுதான் புது உலக நீதியா? அதிகாரம், பொருளாதாரம், அப்புறம் நம்மளோட எதிர்காலம், இது எல்லாத்தையும் பத்தின ஒரு பெரிய கேள்வியை இந்த சம்பவம் நம்ம முன்னாடி வைக்குது. யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?